கொலை கொள்ளை இதையே வந்துட்டு பெரிய கிரைமா பார்த்து வளர்ந்த நமக்கு வந்துட்டு வரதட்சணை கொடுமையும் ஒரு பெரிய கிரைம் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம மறந்துடுறோம்ல. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னுல பேன் பண்ண ஒரு விஷயத்த இப்ப வரைக்கும் நான் என் பொண்ணுக்கு கிஃப்ட் கொடுக்கணுன்ற பேர்ல நம்ம அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். என்னம்மா இதெல்லாம் பெரிய பெரிய இடத்துல கொடுக்குறது, ஐநூறு பவன் ஆயிரம் பவன் கொடுக்குற இடத்துல வந்துட்டு வரதட்சணை கொடுமை நடக்குது, சின்ன சின்ன குடும்பங்கள் அப்படியா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐநூறு பவன் போடுறதா சொல்லி முந்நூறு பவன் போட்டு பேலன்ஸை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எழுபது லட்சம் ரூபாய்க்கு கார் வாங்கி கொடுத்து அந்த வீட்லயும் வரதட்சணை கொடுமை நடக்குது. அஞ்சு பவனா என்னால போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே இவ்வளவுதான் போட முடியும்னு சொல்லி கட்டிட்டு போற அவங்க கிட்ட நீங்க ஏசி வாங்கித்தா அதை வாங்கித்தா இது வாங்கித்தான்னு சொல்லியும் வரதட்சணை கொடுமை நடக்குது. இது நம்ம பெருசா யாருமே யோசிக்கிறது இல்லை. என்ன இது ஒரு குடும்ப பிரச்சனையாவே நம்ம இத்தனை நாள் பார்த்துட்டு இருக்கோம். சொல்ல போனா அது எவ்வளவு பெரிய கிரைம் அப்படிங்கிறது வந்துட்டு ரீசன்ட் டேஸ்ல ஒன்னு ஒன்னு ஒன்னா வந்து வெளில வருது. பொதுவா அந்த இந்தியன் பேரண்ட்ஸ் கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. நான் வந்துட்டு கஷ்டப்பட்டு வளர்ந்துட்டு என் பொண்ணு பெரிய பணக்கார வீட்டுல வந்து கல்யாணம் பண்ணி போகணும், ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ரூபா சம்பாதிக்கிற பையனா இருக்கணும், இல்லைன்னா நிறைய சொத்து பத்தி இருக்கணும்னா யோசிக்கிறீங்க. ஆனா அந்த பையன் நல்ல பையனா, பேக்ரவுண்ட் சரி இருக்குமா அப்படிங்கறத யோசிக்கிறதே கிடையாது. நீங்களும் நம்ம பொண்ணை நல்லா எடுத்து கொடுத்துட்டோம், இனிமே நம்ம வந்து எந்த ஒரு கவலையும் வேணாம், இருபத்தஞ்சு வருஷமா வளர்த்தாச்சு, பேங்க் பேலன்ஸை தொடச்சு கொண்டு போய் அந்த பையன் கையில கொடுத்தாச்சு, பொண்ணையும் பையன் கையில கொடுத்தாச்சு, பொண்ணு நல்லா இருப்பான்னு யோசிச்சுறோம். ஆனா அந்த பொண்ணு வீட்டு, அதாவது அந்த மாமியார் சைடு இருக்கக்கூடிய மாமனாருக்கும் மாமனாருக்கும் ஒரு சிலருக்கு அந்த பொண்ணு பெரிய அச்சய பாத்திரமா தெரியும். தோண தோண கிடைக்கும், போய் கேட்டு வாங்கிட்டு வா வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்னு. அந்த பையனை பொறுத்த வரைக்கும் அது ஒரு டாய், என்ன வேணா சுத்தலாம் நூல் போட்ட பொம்மை மாதிரி ஆட்டி படைச்சிட்டு இருக்காங்க. பட் இதுல நம்ம யாரை குறை சொல்றது, கொடுக்குறவங்களை குறை சொல்றதா வாங்குற அவங்கள குறை சொல்றதான்னு எனக்கு தெரியவே தெரியாது. பட் கொடுக்குறதும் தப்பு, வாங்குறதும் தப்பு. எயிட்டி செவன்டிஸ்ல பிறந்த அவங்க தான் வந்துட்டு வரதட்சணை அப்படி இப்படின்னு பேசுறாங்கன்னு யோசிச்சோம்னா இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கக்கூடிய இந்த ஜென்ரேஷன் பீப்புள்ஸுமே வந்துட்டு வரதட்சணை தான், அப்படிதான் வாங்கணும், இப்படிதான் கொடுக்கணும், அப்பதான் எங்க ஊர்ல எங்களை மதிப்பாங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்துட்டு நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் வாங்குற அவனுங்களை வந்துட்டு நம்மளால திருத்த முடியுமா அப்படிங்கிறது தெரியாது. அதுக்கு அவங்க மனப்பக்குவம் வேணும். பொண்ணை பெற்றிருக்கீங்க, உங்க பொண்ணை வந்துட்டு அப்படியே கொண்டு போய் கொடுங்க, நீங்க உங்க பொண்ணை அனுப்பி வைங்க, நான் நல்லா பாத்துக்கிறேன்னு சொல்றவனா பார்த்து கட்டி வைங்க. அவன் ஏழையா இருந்தாலும் பரவாயில்ல, பொண்ணை பத்திரமா பாத்துப்பான். நீ இவ்வளவு போட்டாதான் நான் உன் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போவேன் அப்படின்னு சொல்றவனா தயவு செஞ்சு பொண்ணை கொடுக்காதீங்க. அந்த நகை தீர்ந்ததுக்கு அப்புறம் திரும்ப உங்ககிட்ட தான் அனுப்பி வைப்பான். அப்படி கொடுக்குறதா இருந்தா உங்க பொண்ணை நீங்க வீட்லயே வச்சுக்கோங்க. இல்ல நகை போட்டாதான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்றவனுக்கு பொண்ணே கொடுக்காதீங்க. அவன் அலையட்டும், அவனுக்கு அவன் வந்துட்டு இந்த வேர்ல்டுல வாழ்றதுக்கே தகுதி இல்லாத ஒரு ஜென்மம். ஸோ நம்ம வரதட்சணையை ஸ்டாப் பண்ண வேணாம், நம்ம கொடுக்கறத ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பண்ணோம்னா அது வந்துட்டு ஸ்டாப் ஆயிருமோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க.